ஒரு நிமிஷம், ரொம்ப நன்றி. அதை நம்ம ஆக்சுவலாக இந்த சங்கம் ஆரம்பித்தோடனே எங்கே இடம் பார்க்கலாம் பிரதர், எங்கே இடம் பார்க்கலான்னு முடிவு பண்ணப்பங்க கரூர் முழுக்க தொலைவணும். ஆனால் கரூரில் வந்து எங்கள் இடம் நாங்கள் தர்றோம், கரூர் மத்திய பகுதியில் இருக்குது, நீங்கள் விவசாயிகளாக இந்த இடத்துக்கு வந்துட்டு போகணும்னு சொல்லி மனமும் வந்து கரூர் நிட்டிங் வீவிங் அசோசியேஷன் தலைவரிடத்தை செஞ்சோம். முறையிட்டோம். அவர் வந்து அவங்களுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை கேட்டு எங்களுக்கு அந்த இடத்த கொடுத்துருக்காங்க, மிக குறைந்த வாடகையில் கொடுத்துருக்காங்க. அந்த பெரு நன்றிக்காக திரு அப்னா தனபதி அவர்கள் இப்போ வாழ்த்துறை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கரூர் நிட்டிங் வீவிங் அசோசியேஷன் தலைவர். போங்க போங்க போங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். இயற்கை வேளாண் திருவிழா இரண்டாம் ஆண்டு மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவுக்கு வருகை புரிந்துள்ள நம்ம சிறப்பு விருந்தினர் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை புரிந்த அனைத்து பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்ற ஆண்டு இந்த விழாவுக்கு வர முடியல. அவங்க சொன்னாங்க இரண்டு ஆண்டு இரண்டு நாள் நடத்தணும்னு சொன்னாங்க. சென்ற ஆண்டு ஒரு நாள் நடத்தும் போது நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகிறது இல்லை. இப்போ இந்த ஆண்டு வந்து இந்த ஆண்டு ஒரு நாள் தான் நடத்தியிருக்காங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இரண்டு நாட்கள் நடத்த வேண்டும் என்பது எங்களோட ஆசை. இந்த மாதிரி இரண்டு நாள் நடத்தும் பொழுது தான் எல்லாரும் வந்து இதில் பங்கு பெற்று பயனடைய முடியும் என்பது என்னோட விருப்பம். இவங்க ஆஃபீஸ் கேட்டப்போ எங்கள் அசோசியேஷனில் தர்ச ஸ்கூல் பக்கத்தில் எங்கள் ஆஃபீஸ் இருக்குன்னு சொன்னோம். அங்கே அங்கே வந்து எங்கள் ஆஃபீஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து நம்ம பில்டிங் நடக்கிறது வந்து எனக்கு பெருமை. மற்றும் இந்த விழா சிறப்பாக நடைபெற வேண்டும், விவசாயிகள் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதான் விவசாயத்தில் தமிழகத்திலே ஒரு முன்னோடியாக முன் உதாரண.